பெண்கள் வேலைக்கு போகலாமா? பெண்கள் முழுமையான ஹிஜாபோடு தாராளம் வேலைக்கு போகலாம். ஆனால் இன்றைய சூழ்நிலையில சகோதரர்களே, வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு பாதுகாப்பான சூழ்நிலை இல்லை. அங்கே வேலை செய்யறவங்க ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமும் மீகா அலைஹிஸ்ஸலாமும் வேலை செய்யல, கண்ட கண்ட ஹராமிகள் தான் வேலை செய்கிறாங்க. அது பெண்கள் வேலை செய்கிற கம்பெனியில் இன்னும் ஆர்வமாக வருவாங்க. அதனால் இன்றைக்கு பாதுகாப்பற்ற சூழ்நிலையில் உங்கள் மனைவிக்கு நல்ல இது பாதுகாப்பான இடம், அங்கே மாதிரி வேலை செய்கிற இடத்துல இந்த அதாவது பெண்கள் வேலைக்கு போயிட்டு வர்றது போகிறதுக்கும் வர்றதுக்கும் பாதுகாப்பான சூழல் இருக்கணும், வேலை செய்கிற இடத்துக்கு பாதுகாப்பான சூழல் இருக்கணும், எந்த ஹராம் நிகழ்றதுக்கு வாய்ப்பு இருக்கக்கூடாது அப்படிங்கிற நிபந்தனையோடு பாதுகாப்பான சூழலாக இருந்தால் பெண்கள் வேலைக்கு போகலாம், சம்பாதிக்கலாம், தப்பு இல்லைங்க. அது இல்லாமல் இன்னைக்கு 100க்கு 99% எந்த வேலையுமே பெண்களுக்கு ஜாப் செக்யூரிட்டி கிடையாது, செக்யூரிட்டியான இடம் கிடையாது, வேலை பாதுகாப்பான இடம் கிடையாது. கண்ட கண்ட ஷைத்தானும் பார்ப்பானுங்க. உங்கள் மனைவி எவ்வளோ தான் கண்ட்ரோல் பண்ணுவாங்க? ஒரு அளவு தான் ஒரு பெண்ணால் கண்ட்ரோல் பண்ண முடியும். ஒரு கட்டம் மிஞ்சிச்சுன்னா ஷைத்தான் அவங்கள மேய்ச்சிட்டானாக்கா அவங்களாலையும் கண்ட்ரோல் பண்ண முடியாது. இந்த மாதிரிலாம் வாய்ப்பு இருக்குது. அதனால் இன்றைக்கு நிலையில் மார்க்க ரீதியாக பெண்கள் வேலைக்கு போகலாம், அனுமதிக்கப்பட்டது இந்த கண்டிஷன்லாம் இருந்தால். ஆனால் அந்த கண்டிஷன்லாம் இல்லை. அதனால் பெண்கள் வீட்டிலிருந்தே ஏதாவது வருமானம் ஈட்டும் விதத்திலே தையல் தொழில் அல்லது ஜாப் ஒர்க் எடுத்து செய்கிறது, இந்த மாதிரி வீட்டிலிருந்தே செல்வதுதான் மிகவும் சிறந்தது, ஏற்றமானது.